வணக்கங்க வணக்கங்க நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நாம் இன்னைக்கு ஒரு உதாரண ஜாதகங்கள் பார்க்க போகிறோங்க. இப்போ ஒரு மனித வாழ்க்கையிலங்க சராசரியாக சில சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தாமல் ஹெல்மெட் போடாமல் போவோம், சிக்னலில் நிற்காமல் இருப்போம், சட்டத்துக்குனோட ப்ரொவிஷன்ஸில் வந்து செய்ய வேண்டிய சில வேலைகளை நாம் செய்யாமல் நம்மளுடைய பழக்க வழக்கங்களாலவோ அல்லது சராசரி மனிதர்கள் எல்லாருமே நிறைய பேர் இப்போ இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு நூறு கோடி பேராவது சட்டத்திற்கு முழுமையாக செயல்படுத்தாமல் சராசரி வாழ்க்கையை அப்பப்போ சில தவறுகளையும் செய்வாங்க. ஆனால் அதில் அந்த சட்டத்துக்கு உட்பட்டு சிக்கி சிறைக்கு செல்றது, கஷ்டமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுல ரொம்ப ஒரு பாயிண்ட் ஜீரோ பர்சன்ட் தான் அது நடக்கும். அப்படி ஒரு ஜாதகத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோங்க. நீங்க பார்க்குற இந்த ஒரு ஆணோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணம், தனுசு ராசி, மூல நட்சத்திரங்க. இவர் இந்த ஜாதகருக்கு ஒரு ஃபார்மசி வச்சிருக்கிறாரு. ஃபார்மசியில மெடிக்கல்ல தலைவலிக்கோ அல்லது வயிற்று வலிக்கோ தூக்கம் இல்லைனோ யாராவது ஒருத்தர் கேட்கும்போது விற்பனைக்காக மருந்துகளை வந்து பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம கொடுப்பாங்க. ஆனா டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம மருந்து கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம். ஆனா நீங்க அப்படியெல்லாம் எந்த மெடிக்கல் ஷாப்லையும் கிடையாது. நீங்க மெடிக்கல் ஷாப்ல குறிப்பிட்ட சில மெடிசன்ஸ் கண்டிப்பா பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கி தான் கொடுக்கணும். பல மெடிக்கல் ஷாப்ல இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது இல்லை. நீங்க அப்படி அரெஸ்ட் பண்ணா இன்னைக்கு ஒரு நூறு மெடிக்கல் ஷாப்ல இருந்தா தொண்ணூறு மெடிக்கல் அல்லது தொண்ணூத்தஞ்சு மெடிக்கல் ஷாப் வந்து கண்டிப்பா அரெஸ்ட் பண்ண வேண்டியதா வரும். ஆனால் அது நடைமுறையில் இல்லை. ஆனா எங்கேயோ ஒண்ணு ஒருத்தர் ரெண்டு பேரு அந்த மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ள சிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஜாதகம் ஏன் ஒரு தவறுகளை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்துக்குள்ள ஒருத்தன் மட்டும் பலிகடாக்கப்படுவது எங்க? அந்த மாதிரி ஜாதகத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். பாருங்க, இந்த ஜாதகர் ஒரு தனுசு லக்கண தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்காருங்க. சோ இங்க எட்டாம் அதிபதியே லக்கணத்துல இருக்கிறார். அப்ப பிறவியிலேயே இவருக்கு சில தண்டனைகள் அனுபவிக்கணுங்கிற விதி அப்படிங்கிறது இவரோட ஜாதகத்திலேயே இருக்கு. அப்ப நாம என்ன செய்யணும்? எட்டாம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிற ஜாதகங்கள் நிச்சயமாக தண்டனை என்னைக்காவது உண்டு, ஒரு நாளாவது தண்டனை உண்டு. ஆக தவறுகளை சரியா செய்யணும் அல்லது செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது வந்து பாருங்க, நாடி ஜோதிடத்துப்படி குருவுக்கு ஒன்பதில் கேது அப்படிங்கிறது குரு கேது சேர்க்கைன்னு சொல்லுவோம். லக்னாதிபதியும் குரு கேது சேர்க்கை, லக்கணம் எட்டாம் அதிபதியோடு தொடர்பு, லக்கணாதிபதியும் ஜீவகாரகனும் கேதோட தொடர்பு, செவ்வாயின் பார்வை. செவ்வாய் வந்து இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாவது வீட்டு வேலையை செய்யறதுனால, பன்னெண்டாவது வீட்டிலிருந்து பார்வை செய்யறதுனால அப்போ இந்த ஜாதகருக்கு நிச்சயமாக வந்து வழக்கு, போலீஸ், தண்டனைகள், வழக்கு இதெல்லாம் சந்திக்கணுங்கிற விதி பயன் இருக்கு. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு வந்து பாருங்க, சந்திர திசை நடக்கும் போதெல்லாம் எந்த வழக்கையும் சந்திக்கல. எட்டாம் அதிபதியோட திசை நடக்கும்போது எந்த வழக்கையும் சந்திக்கல. ஏன் அப்படின்னா அப்ப அவருக்கு சந்திரன் எட்டாம் பாவாதிபதியாக இருந்தாலும் அவன் நின்ற ஸ்டார் லார்ட் பதினோராம் பாவத்தை இயக்குவதால் இங்கு பதினோராம் பாவம் என்பது இந்த ஜாதகருக்கு வழக்கு தராது, சிறைக்கு செல்லக்கூடிய அமைப்பு இல்லை. பன்னெண்டாம் பாவம் தான் சிறைக்கு செல்றது. பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் பாவம் பதினோராம் பாவம் இயங்குற போது எட்டு பதினொன்னாக வேலை செய்வதால் இங்கு கண்டிப்பாக சந்திர திசையில அந்த சம்பவம் நடக்காது. சரி, அடுத்த திசை செவ்வாய் திசை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச செவ்வாய் இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குங்க. செவ்வாய் திசை இங்க இந்த ஜாதகருக்கு வழக்குக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா செவ்வாய் பனிரெண்டாம் பாவத்திலேயே இருக்கிறார். அந்த ராசியாதிபதியும் அவரு. அவர் நின்ற நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அனுசம். அந்த அனுசத்துக்கான அதிபதியான சனியும் பன்னெண்டாம் பாவத்துல, திசா அந்த திசாநாதனும் சனி சேர்க்க, திசாநாதன் நின்ற நட்சத்திரமும் சனி தொடர்போடு இருக்கிறதுனால இங்கு செவ்வாய் சனி சேர்க்கை நிச்சயமாக சிறை செல்லுதல், அவமானப்படுதல், வழக்குக்குள்ள போகிறதுக்கு வாய்ப்பை இந்த செவ்வாய் திசை தருது. சரி, கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல குரு போகும்போது பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட் டிகிரியில குருவுக்கு திரிகோணத்துல சந்திரன் எட்டாம் அதிபதியை தொடும்பொழுது அவருக்கு வழக்கை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை தருது. சூரியனுக்கு ஒன்பதுல கேது தந்தையால் வழக்கு. இந்த மெடிக்கல் ஷாப்ல அன்னைக்கு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து, பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம மெடிசன் கொடுத்தது அவங்க ஃபாதர். அப்போ இந்த சூழ்நிலையில எல்லாம் ராகு புத்திலேயே நடக்குதுங்க. ராகு புத்தி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கிற போதே ஆறு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆறு வடிய கொள்ளும் திசை முடிவில் கொள்ளும்னு ஒரு பழமொழி சொல்லியிருப்பேன். ஒரு புத்தியோட முடிவு மார்ச் ஒன்னாம் தேதி முடியுதுங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி ஆல்மோஸ்ட் ஒரு மாசம் இருக்கிற போது இந்த அவமானங்கள், வழக்குகள், சிறை செல்லுதல் போன்ற நடக்குது. அரெஸ்ட் பண்றாங்க. கமர்ஷியல் ஆக்டில் அவரை கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. அவருக்கு வந்து கீழ் கோர்ட்டில், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அவருக்கு ஜாமீன் கிடைக்காது. அந்த சட்டப்பிரிவுகள் அப்படி அமைஞ்சு கரெக்டாக இவங்க ஜனவரியிலிருந்து கீழ் கோர்ட்டில் ட்ரை பண்ணுறாங்க. சரியாக ட்ரை பண்ணல, வக்கீல் சரியாக வைக்கல. ஏன் வக்கீல் வச்சிருக்க முடியாது? பன்னெண்டாம் பாவம் வேலை செய்யறதுனால அவருக்கு அதிக நாள் சிறைக்கு செல்லக்கூடிய நிலைகள் உருவாகுதுங்க.
அப்புறம் இவங்க ஹைகோர்ட்டுக்கு மூவ் ஆகிறதுக்கே ரெண்டு மூணு மாசம் ஆகுது. அப்போ அதுக்குள்ள கோர்ட் லீவு. மே மாசம் முடிஞ்சு ஜூன் மாசம் வந்ததுக்கு அப்புறம் அப்பீல் பண்றாங்க. ப்ராசஸ் நடந்து ஜூன் மாசம் கடைசியில இருபத்தி ஏழாம் தேதி இவர் வந்து சிறையிலிருந்து விடுதலை ஆகிறாரு. அப்ப குரு வந்து ரிஷபத்துக்கு வந்து கோச்சார சூ குரு வந்து ரிஷபத்துக்கு வந்து நேராக செவ்வாயை பார்க்கும்போது, ஏற்கனவே சிறைக்கு இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கிற போது போலீஸோட அனுமதியும் கோர்ட்டோட அனுமதியும் கிடைச்சு ரிலீஸ் ஆகி வெளியே வர்றாரு. இந்த ஜாதகர் அப்பாவி கிடையாது, தவறு செஞ்சிருக்கிறாரு. ஆனா நடைமுறையில நிறைய பேருக்கு மெடிசன் கொடுக்கறது ஒரு இயல்பான வழக்கமாக இருந்தாலும் என்றோ செய்த தண்டனைக்காக, எப்பவோ செய்துட்டு இருக்கிற தண்டனைகளுக்காக ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் அடையாளம் காட்டப்படுகிறது. ஸோ இப்படி எல்லாருமே மாற்றுறதில்லை. இந்த மாதிரி விதிப்படி திசை யோகங்கள் கோச்சாரங்கள் அமையக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரி சிக்கல்களை சிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகிறது. அப்படிங்கறக்காக தான் இந்த ஒரு சார்ட்டை உங்களுக்கு எக்ஸாம்பிளா போட்டு எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்கேன். இந்த சார்ட்ல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே தண்டனைக்குள்ளாகிறது இல்லை. தண்டனைக்குள்ளாகிற யாருன்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அவங்கள அந்த மாதிரி தவறுகள்ல இருந்து ஒதுக்கி இருக்கிறது போன்ற செயல்களை நம்மால் ஜோதிடத்தின் வழியாக முடியும் என்று கூறி அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் இந்த வீடியோ பதிவை அடுத்த பதிவில் பார்ப்போம். மேலும் இது போன்ற வகுப்புகள் பற்றியும் இந்த மென்பொருள்கள் பற்றியும் புத்தகங்கள் பற்றியும் விவரங்கள்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தருணத்தில் சந்திப்போம்.